பொள்ளாச்சியில் பெண்களுக்கு ஏற்பட்ட பாலியல் ரீதியான வன்கொடுமையை, வன்முறையை மறைக்க முயற்சித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. மோசமான பெண்களுக்கு எதிரான பெண்களுடைய பாதுகாப்பை என்னாலும் உறுதி செய்வோம். வணக்கம். குற்றங்கள் நடக்கவே கூடாது. நடந்துவிட்டால் குற்றவாளிகள் எக்காரணத்தை கொண்டும் தப்பிக்கவே விடக்கூடாது அப்படிங்கிறதும் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் கொள்கையாக இருக்கிறது. 2024 டிசம்பர் 23ஆம் தேதி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் கிட்ட ஒரு அயோக்கியன் பாலியல் ரீதியான வன்முறையை செலுத்திருக்கிறான் அப்படிங்கிற புகார் வந்த 24 மணி நேரத்தில் அந்த குற்றவாளியை கைது செய்தது தமிழ்நாடு காவல்துறை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னது என்னன்னா, 60 நாள்ல குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து குற்றவாளிக்கு நாங்கள் தண்டனையை பெற்றுத் தருவோம் அப்படின்னாரு. சொன்னது போலவே செய்து விட்டார். நீதிமன்றத்தில் ஞானசேகரன் குற்றவாளி அப்படிங்கிறத ஆதாரத்துடன் நிரூபித்து இன்று தீர்ப்பும் வந்திருக்கிறது. தண்டனை விவரங்களை இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்று இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவையும் போட்டிருக்கிறார். பெண்களுடைய பாதுகாப்பை என்னாலும் உறுதி செய்வோம். பெண்களை சமூக, அரசியல், பொருளாதார ரீதியாக வலுப்படுத்துவதற்கும் அதிகாரப்படுத்துவதற்கும் தேவையான அத்தனை திட்டங்களையும் இந்த திராவிட மாடல் அரசு மேற்கொள்ளும். அந்த வகையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை களைவது அப்படிங்கிறது இல்லாமல் அப்படியே நடந்து விட்டாலும் அந்த குற்றவாளிகளுக்கான தண்டனையை பெற்றுத் தருவதிலும் அந்த பெண்ணுக்கு அரணாக இருப்பதிலும் திராவிட மாடல் அரசில் மிக குறிப்பாக இருக்கிறது. அந்த விதத்தில் இன்று பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதியையும் குற்றவாளிக்கான தண்டனையையும் திராவிட மாடல் அரசு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு நாம கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அவருடைய ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் பெண்களுக்கு ஏற்பட்ட பாலியல் ரீதியான வன்கொடுமையை, வன்முறையை மறைக்க முயற்சித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் அதிமுக காரங்க அப்படிங்கறதுனால அவர்களை காப்பாற்றுவதில் மிக கவனம் செலுத்தினார். அதனாலதான் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதில் நிறைய தாமதம் ஏற்பட்டது. எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவதில் வந்து நிறைய தாமதங்கள் ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய விவரங்களை கசிய விடுவதில் அதிமுக அரசு வந்து குறியாக இருந்தது. இப்படி மோசமான பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை செய்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி இன்று பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியில் அப்படிங்கிறத பொறுத்து கொள்ள முடியாமல் குறை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிலையை பயன்படுத்தி ஒரு மலிவான அரசியலை செய்து கொண்டிருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நாம் மிக பெரும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.